பெருமகா விழா காணும் நற்சபையில் ஏற்றமிகு நல் பிரபஞ்ச தளங்களெல்லாம் ஓர் தடம் கண்டமர்ந்து அத்தடமதில் அமர்ந்த அக்கணம் முதல் தன் கணங்கள் யாவும் ஒன்றாய் அமர வைத்து அழகு நிலையில் ஆற்றலோடு நல்இறை ஜீவ நிலைகளிலிருந்து உரைத்த ஆசி நிலைகளுக்கெல்லாம் உச்ச நிலை தொட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனில் அவ்வை யாம் வந்தமர்ந்தோம். சித்தர்களே,
அவ்வையே போற்றி போற்றி. தமிழ் அன்னையே போற்றி போற்றி. ஞான போதினியே போற்றி போற்றி. நற்சபை பொற்சபை அமர்ந்தவளே போற்றி போற்றி. பொன்னம்பல மகாசபை நூலிலே இருந்து முதலாசி அருள்கின்ற அற்புத பெருநிலையே போற்றி போற்றி. பேரானந்த ஆற்றலே போற்றி போற்றி. அறம்பாடி நின்றவளே போற்றி போற்றி. அரும் சபை அமர்ந்தவளே போற்றி போற்றி.
யுகமது மாறும் நல்நிலைதனை, யுகமது மாறும் நல்நிலைதனை அவதார நிலைதனை மாற்றியமைத்து தானே அவதாரமாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனவன் சபைதனில் அவ்வை யாம் நல் ஆசிகள் அவன் தனக்கு பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை இனிதாய் வழங்குகின்றோம் யாம்.
அன்னையே போற்றி போற்றி.
அவன் இணைகான் நல் துணைகான் அற்புத அறவழிகான் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிதனை, நாள் துவக்க ஆசிதனை இணை நிலையாய் பிரபஞ்ச மகாசபையின் நற்கொடிமரம் எழுந்து நிற்கும் பேராற்றலின் அற்புத சுவடு துவங்கிய அக்கண ஆசிகளோடு சித்தனவன் ஆசிகளை இணைந்து பகிர்கின்றோம் இவ்வேளைதனில்.
அன்னையே போற்றி போற்றி. அற்புத நாயகியே போற்றி போற்றி. அறம்பாடி நின்றவளே போற்றி போற்றி. அறமாய் சபையில் கொண்டு அமர்ந்தவளே ஆத்தி சூடி சூடி மகிழ்ந்தவரே நற்சபைக்கு போற்றி போற்றி போற்றி.
அருள் இறைநிலை வாசித்திதி பெருவிழா நல்நிலையாய் அண்ட பிரம்மாண்ட நாயகன் துணைவியின் இணையோடு வந்தமர் தம் மும்மூர்த்திகள் இணை துணையாய் வந்தமர்ந்த சமேதர்களின் ஆசிகளை ஒன்றாய் வழங்கும் வாசி பெருநாள் காணும் சித்தன் சீடர்கள் யாவருக்கும் அருள்நிலையாய் அற்புத பெரு நாளிகை ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் அவ்வை.
ஞான போதினியே போற்றி போற்றி. ஞான பெரும் கூட்டம் அமர்ந்தவளே போற்றி போற்றி. ஞான சபை அமர்ந்து அருள்பவளே போற்றி போற்றி. கட் பண்ணிடுங்க.